திருவாங்கூர் தேவஸ்தானத்திலிருந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலில்
எங்கடா அது என்னைய ஏத்திக்கிற?
செயலாளர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வரலாறு காணாத அளவிற்கு சபரிமலையிலே பக்தர்கள் கூட்டம் அதிகரித்திருக்கின்ற நிலையில் மணிக்கணக்கிலே சாமி தரிசனம் செய்வதற்கு
சுரேந்திரன்
கியூ வரிசையிலே நிற்க வேண்டிய சூழலில் அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பிஸ்கெட் பாக்கெட்டை ஏற்பாடு செய்து தர கோரிக்கை வைத்தார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய நல் வழிகாட்டுதலில் ஏற்கனவே ஒரு 3 லட்சம் பிரிட்டானியா பிஸ்கெட் பாக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்பட்டன. இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற திருக்கோயில்களின் சார்பில் 4 கண்டெய்னர் வாகனங்களில் 10 லட்சம் அளவிற்கு பிஸ்கெட் பாக்கெட்டுகளை சுமார் 40 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை சபரிமலைக்கு அனுப்புகின்ற நிகழ்ச்சியை தொடங்கி வைத்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்த இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர் அன்பிற்கினிய முரளிதரன் அவர்களும், துறையினுடைய இணை ஆணையாளர் மங்கையர்கரசி அவர்களும், இணை ஆணையாளர் ரேணுகாதேவி போன்றவர்களும் இந்த முயற்சிக்கு உறுதுணையாக இருந்ததற்கு துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் பகிர்ந்து கொள்கிறேன்.
சார், சபரிமலையில் வந்து பக்தர்களை வந்து இந்த ஆண்டு ரொம்ப அதிகமாக இருக்குது சார். அதாவது புலிமேட்டு பாதையில் போகிறவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடையாது, தண்ணீர் கூட கிடையாது. அது எப்படி சார் பாருங்க? தமிழகத்திலேருந்து தான் அதிகமாக பக்தர்கள் அங்கே செல்கிறாங்க.
ராஜேந்திரா, லோகோ ஒழுங்கா போடு ராஜேந்திரா, கொஞ்சம் கிட்ட போ.
தமிழக சபரிமலையை பொறுத்தளவில் ஒரு மணி நேரத்திற்கு 3500 பக்தர்கள் தான் தரிசனம் செய்யக்கூடிய சூழல் உள்ளது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 18 மணி நேரம் சுவாமி தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. வருகின்ற அளவு ஒரு 60,000-த்திலிருந்து 70,000 பேர் வருகின்ற பொழுது ஒரு நாளைக்கு சபரிமலையிலே காவல்துறையும் திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டும் இணைந்து சிறந்த முறையில் கூட்ட நெரிசல் இல்லாமல் பக்தர்களுக்கு தரிசனம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. தினந்தோறும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகின்ற பொழுது அந்த பக்தர்களுக்கு தரிசனத்தை ஏற்பாடு செய்வதற்கு சிரமம் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் மாலையிலே தரிசனத்திற்கு செல்பவர்கள் 50% மேல் நெய்யபிஷேகத்திற்காக இரவு தங்கிவிடுகிறார்கள். அந்த கூட்டத்துடைய எண்ணிக்கையும் தரிசனத்திற்கு செல்லுகின்ற எண்ணிக்கையும் கணக்கிடும்போது 1 லட்சத்தை தாண்டுகிறது. ஆகவே ஏற்பாடு செய்வதில் சற்று சிரமம் ஏற்படுகிறது. இருந்தாலும் கேரள அரசாங்கம் சாதுரியத்தோடு திட்டமிட்டு முடிந்த அளவிற்கு பல்வேறு வசதிகளையும் சலுகை பக்தர்களுக்கு விரைவாக தரிசனம் செய்வதற்கும் தொடர்ந்து சிரமப்பட்டு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் பக்தர்கள் அதிகமான அளவு நேரத்திற்கு வரிசையில் நிற்பதால் தான் தற்போது இது போன்ற உதவிகள் பக்கத்து மாநிலமாக இருக்கின்ற நாம் சகோதரத்துவத்தோடு நட்புணர்வோடு நம்முடைய பக்தர்களும் அதிக அளவு செல்கின்றபடியால் இது போன்ற உதவிகளை மேற்கொள்ளுகிறோம். இன்னும் கூடுதலாக திட்டமிடலோடு வேண்டிய பக்தர்களுக்கு அனைத்து தேவைகளையும் செய்வார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது.
சார், இந்த திருமழிசை புறநகர் பேருந்து எப்போ சார் அந்த பேருந்து நிலையம் எப்போ சார் துவக்கத்துக்கு வரும் பயன்பாட்டுக்கு? திருமழிசை பேருந்து நிலையம் சார் கிளாம்பாக்கம் திறக்கப்பட்டாச்சு.
திருமழிசை.
இப்போ திருமழிசை எந்த நிலையில் இருக்குது, எப்போ திறக்கப்படும் சார்?
பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
எத்தனை சதவீதம் பணி சார் நடைபெற்று? எத்தனை சதவீதம் பணி நிறைவேறிந்திருக்கு சார் அங்கே?
நீங்கள் கேட்பது கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தை தானே கேட்குறீங்க?
ஆ ஆமாம் சார், குத்தம்பாக்கம்.
எங்களுடைய இலக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் திறக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட அதில் கூடுதல் பணிகளாக குளிர்சாதனம் செய்கின்ற பணியும் தற்போது இணைக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கிடைத்த அனுபவத்தை வைத்து பேருந்து இயக்கப்படுகின்ற பொழுது பயணிகளுக்கு தேவையான பல்வேறு கட்டமைப்பு வசதிகளையும் கூர்ந்து ஆலோசித்து தனியார் ஆலோசனைகளையும் பெற்று சிறந்த முறையில் அந்த பேருந்து நிலையத்தை இயக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு இறுதிக்குள் இயக்குவதற்குண்டான நடவடிக்கைகளை மேலும் விரைவுபடுத்துவோம்.